ஃபைனலி நீங்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்த Godzilla Minus One படத்தோட தமிழ் வெர்ஷன் இப்போ நமக்காக வந்திருக்கு. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ லாஸ்ட் இயர் எண்டில் வந்து உங்களுக்காக தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஜாப்பனீஸ் கண்ட்ரியில் மட்டும், அதுவும் குறிப்பாக வந்து ஜப்பானில் மட்டும்தான் வந்து இந்த படத்தை ஜாப்பனீஸில் விட்டு ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் May 3 தான் வந்து இந்த படத்தை டிஜிட்டலாகவே கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ நிறைய பேர் இந்த படத்தை ஜாப்பனீஸ்லேயே பார்த்துருப்பீங்க. அப்படி பார்த்தும் சில பேர் காண்டம் ஆயிருப்பீங்க, தமிழில் பார்த்தா சூப்பராக இருக்க வேண்டான்னு. ஸோ அப்படி இயங்கிட்டு இருக்க தமிழ் டப்பிங் ஃபேன்ஸ்க்கு இப்போ ஒரு செம்ம அப்டேட்டு. இப்போ இந்த படம் ஒரு வழியாக நமக்கு தமிழில் வந்தாச்சு. நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்க விஷுவல் எஃபெக்ட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஆஸ்கார்லேயே வின் பண்ணிருக்கு கூட சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதுதான் உண்மை. ஆஸ்காரில் வின் பண்ணியிருக்கு. எஸ், அதுவும் குறிப்பாக லோ பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஆக்சுவலி காட்ஜில்லாவோட ஆரிஜினே பார்த்தீங்கன்னா ஜப்பான் தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப அவங்க எடுத்த படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக ஹிட் ஆனதே கிடையாது. ஆனால் இந்த Godzilla Minus One செம ஹிட்டு. வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேசப்பட்டாங்க. அதுவும் டிஜிட்டலாக கொண்டு வந்த பிறகு எல்லாருமே இந்த படத்தை பயங்கரமாக பார்த்தாங்க. படத்தோட கதை எடுத்துக்கிட்டீங்கன்னா 1945ல செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்ச பிறகு ஜப்பான் கண்ட்ரி பார்த்தீங்கன்னா அங்கே செமையாக அடி வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக மீளாகிறப்ப அந்த டைம்ல தான் காட்ஜில்லா மறுபடியும் உருவெடுத்து வந்துடுது. ஸோ இதனால ஜப்பான் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா காட்ஜில்லாவை அழிச்சே தீரணும் அப்படின்றதுக்காக அவங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் என்ன, ஸோ காட்ஜில்லா கடைசியில் என்ன ஆச்சு, ஸோ காட்ஜில்லா விஎஸ் ஹியூமன்ஸ் அப்படின்றது தான் இந்த படத்தோட மிச்ச சுவாரஸ்யமான கதை. ஸோ ஓவராலாக இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு படமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக கிட்ஸ்க்கெலாம் கூட இந்த படம் செமையாக இருக்கும். ஒரு வேற லெவல் டெரர் லுக்கில் இந்த படத்தில் நீங்கள் காட்ஜில்லாவை பார்க்க போகிறீங்க. செமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப பிடிக்கும். இந்த படத்தை தமிழ் டப்பிங் ஒர்க்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. டப்பிங் சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். படம் இப்போ நமக்காக நெட்ஃப்ளிக்ஸில் வெளியிட்டிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி தமிழ் டப்பிங் மூவி அப்டேட்ஸ், நிறைய ஓடிடி அப்டேட்ஸ், நிறைய மூவி ரிவ்யூஸ் உங்களுக்காக வந்துட்டே இருக்குது. நம்ம சேனல் என்ன புதுசாக என்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி. Thanks வாட்சிங். நெக்ஸ்ட்ல பார்க்கலாம்.